நாட்டின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம்ஸ் சாலையில் உள்ள ஒருங்கிணைந்த வணிக வரித்துறை அலுவலக வளாகத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் வணிக வரித்துறை நுண்ணறிவு 1 இன் இணை ஆணையர் நாராயண சர்மா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து வீர வணக்கம் செலுத்தி முன்னாள் ராணுவ வீரர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டு குடியரசு தின விழா சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த குடியரசு தின விழாவில் துணை ஆணையர் வெங்கடேஸ்வரன் உள்ளிட்ட துறையின் அதிகாரிகள், அலுவலர்கள், சங்கங்களை சார்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்று உரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்வின் போது துறை சார்ந்த அலுவலர்கள், ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அலுவலகத்தில் காவல் பணியாற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் அலுவலகத்தில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு இணை மற்றும் துணை ஆணையர்கள் பரிசுகள் வழங்கினர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு நன்னாளன்று நமது தேசிய கொடியை ஏற்றி நல்லா மரியாதை பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம டிசி அவர்கள் வந்து குடியரசு தின வரலாற்றை பற்றி கூறினார்கள். பட் அதை வந்து நம்ம கருத்தில் கொண்டு இனிமேல் வந்து நம்ம தேசத்துக்கு நம்மளால என்ன இயன்ற அளவில் நம்மளால வந்து என்ன பண்ண முடியுமோ நல்லா சர்வீஸ் செய்யணும். வணிக வரித்துறையில் இருக்கும் நாம் அரசுக்கு வருவாய் நல்லா ஈட்டி கொடுக்க வேண்டும். அந்த வருவாயின் மூலம் மக்கள் நலத்திட்டங்கள் நன்றாக இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும். ஸோ அதனால வந்து நான் அயராது உழைக்க வேண்டும் என்று கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த 77வது குடியரசு தின நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற எங்கள் மதிப்பிற்குரிய இணை ஆணையர் நுண்ணறிவு அவர்களை வணங்கி வாழ்த்தி, மற்றும் இங்கு வருகை தந்து நம்முடன் இந்த குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கிற அனைத்து நண்பர்கள், பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் அனைவரையும் வணங்கி, இந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்ற வாய்ப்பளித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர தினம், குடியரசு தினம் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டு வருகிறது. எத்தனை பேருக்கு இந்த டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றது தெரியும். ஏன் ஜனவரி 26, ஏன் ஆகஸ்ட் 15? ஆகஸ்ட் 15 தெரியுது. அது வெள்ளையர்கள் நமக்கு சுதந்திரம் அவர்கள் இங்கிருந்து போய் நம்மளை நாமே ஆள்வதற்காக கொடுத்த நாள். ஆனா ஜனவரி 26க்கு ஒரு சிறப்பான ஒரு நினைவு உண்டு. 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் இந்தியா சுதந்திரம், பரிபூர்ண சுதந்திரம் பெறணும் அப்படின்னு வச்சிருந்த ஒரு தீர்மானம் அந்த 26ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஜனவரி 26 சுதந்திர தினமா கொண்டாடணும்ட்டு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் வைத்து, அது ஒவ்வொரு வருடம் ஜனவரி 26ன்னு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாகவே அந்த காங்கிரஸ்காரர்கள் அந்த ஜனவரி 26 சுதந்திர தினமாக கொண்டாடி வந்தாங்க. நவம்பர் 26 1949லேயே நம்மளுக்கு அரசியலமைப்பு சட்டம் ரெடியாகி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருந்தா கூட இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தாங்க. இல்லைன்னா ஜனவரி 1 1950ல கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க முடியும். இது ஒரு இந்த ஒரு நாளை சிறப்பு நாளாக நினைச்சுதான் அதை பண்ணாங்க. இந்த அரசியல் அமைப்பு சட்டம் அமல்படுத்தப்பட்ட நாள் தான் குடியரசு நாளாக கொண்டாடப்படுவது என்பது நமக்கு தெரிந்தாலும் அதுல இருக்கிற மிக முக்கியம் எல்லாரும் சமம், இந்தியாவில் எல்லாருக்கும் ஒரு வாக்கு என்பது இந்த அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரியது. எல்லாரும் சமம், எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு, சமமானவர்களுக்கு சமமான மரியாதை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட ஒரு நிகழ்வு தான் இந்த குடியரசு தினம். இது 77வது குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். இது உலகிலேயே மிகப்பெரிய குடியரசாக இருக்கிறது. இது மேலும் மேலும் வளர்வதற்கு நம்மால் இயன்ற நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய கடமைகளை உணர்ந்து பணியாற்றுவது இந்த நாட்டிற்கும் நமக்குள்ளேயே செய்து கொள்ளுகிற ஒரு சேவை என கருதி அதையே இன்றைய என்னுடைய சிறப்பு, என்னுடைய உரையாக செய்து நிறைவு பெறுகிறேன்.
இந்த குடியரசு தின விழாவை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய இணை ஆணையர் அவர்களே, துணை ஆணையர் அவர்களே, அன்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே துணை ஆணையர் அவர்கள் சொன்னாங்க, எப்படி நம்ம இந்த குடியரசை நாம் பெற்றிருக்கிறோம், அதனுடைய வித்தியாசம் என்ன. மிக முக்கியமாக நாம் இந்த காலகட்டத்திலே புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த நாடு அடிமைப்பட்டு 300 ஆண்டுகளுக்கு மேலாக அடிமைப்பட்டு கிடந்ததை ஒரு சுதந்திர நாடாக உருவாக்குவதற்கு ஏராளமான போராட்டங்களை நடத்தியிருக்கார். சாதாரண மக்கள் முதல் பெரிய தலைவர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஒரு 300 ஆண்டு கால போராட்டமாக அது நடந்தது. எந்த ஒன்றுமே ஒரே நாள்ல மாற்றம் அடையல. தொடர்ச்சியான போராட்டங்கள் மூலமாக தான் இந்த அடிமைப்பட்டு கிடந்த இந்த நாடு சுதந்திர நாடாக உருவானது.
அப்படிப்பட்ட போராட்டங்களை பங்கேற்று தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்தவர்கள் நினைவு கூறக்கூடிய நாளாக நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. எந்த தன்னலமும் இல்லாமல் அந்த உழைப்பு இருக்கு. நம்ம பல தலைவர்கள் பேர் தெரியும், ஆனால் அதுக்காக உழைத்த பெயர் தெரியாத எவ்வளவு பேர் இருக்காங்க. இப்போ அவர்களுடைய நினைவுகளை நாம் நினைவு கூற வேண்டிய அவசியம் என்பது. சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த நாட்டுக்கென ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாக வேண்டும் என்ற தேவை இருந்தது. அதுக்கு முன்பாக பிரிட்டிஷோட அரசியலமைப்பு சட்டம் மாற்றி நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்ப நமக்காக உருவாக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். குடியரசு என்பது இன்னைக்கு மக்களால் நாம் நம்முடைய சட்டங்களால நம்ம ஆட்சி செய்வதுதான் இன்னைக்கு குடியரசா இருக்கு. ஒரு சமதன்மை இறையாண்மை மிக்க சமய சார்பற்ற ஒரு குடியரசாக திகழ்வதுதான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரை சொல்வது. இப்ப அப்படிப்பட்ட ஒரு நாட்டை நாம் தொடர்ந்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. இதை மாற்றுவதற்கான பல்வேறு நிலைகள் ஏற்படலாம். இப்ப தொடர்ந்து போராடி பெற்ற உரிமைகளை ஒரு குடியரசாக, சமதர்ம ஒரு நாடாக, சமய சார்பற்ற நாடாக இந்த நாடு தொடர்வதற்கு நம்முடைய பங்களிப்பை நாம் செய்ய வேண்டியது. அப்படி நம்ம யாரோ போராடி பெற்ற அந்த உரிமைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான வேலையை நாம் செய்ய வேண்டியது. அப்போ என்ன நடந்தது, அதனுடைய வரலாறுகளை புரிந்து கொள்ள வேண்டியது. இன்னைக்கு நாடு சுதந்திரம் பெற்றால் கூட மிகப்பெரிய அழுத்தங்கள் இன்னைக்கு வந்துட்டே இருக்கு. மேலே இருக்கக்கூடிய அமெரிக்காவோ ஏதோ நாடுகள் நம் மீதான நெருக்கடியை கொடுத்துட்டே இருக்காங்கல்ல. இப்ப அந்த சவால்களை எதிர்கொண்டு இந்த நாட்டை வளர்ச்சி பாதை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்பதற்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் பிரித்தாள்வதற்கான பல்வேறு முயற்சிகள் நடக்குது இல்ல. அது சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் ஒரு சண்டைகளை தூண்டிவிட்டு மிகப்பெரிய கலவரங்களை உருவாக்கி அதன் மூலமாக தங்களுடைய சுயநலங்களுக்கான வேலைகள் செய்யக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இப்ப இதையெல்லாம் களைந்து கொண்டு சமத்துவமான சாதி மத மோதலற்ற ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான பணியை நாமும் செய்ய வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட பணியை செய்வதற்கான இந்த குடியரசு தின விழா நாம உறுதியேற்போம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புகள் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த தமிழ்நாடு வணிக வரித்துறை சார்பாக நமது குடியரசு தின விழாவை சீரும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் என் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய இணை ஆணையர் செயலாக்கம் அவர்களே, இணை ஆணையர் அலுவலகத்தினுடைய செயலாக்க பிரிவைச் சார்ந்த என் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய துணை ஆணையர் அவர்களே, நேர்முக உதவியாளர் அவர்களே, பாசமிக்க பணியாளர் பெருமக்களே, பணியாளர் சங்கத்தினுடைய தலைவர் டேனியல் அவர்களே, அலுவலக உதவியாளர்களே, துப்புரவாளர் பணியாளர்களே, ஓட்டுநர்களே, மிக முக்கியமாக நாம் மரியாதை செலுத்த வேண்டியவர்கள் இங்கு முன்னாள் இராணுவத்தினுடைய வீரர்களாக இருக்க இரவு பகலும் இங்கு பணிபார்க்கின்ற இராணுவ வீரர்களுக்கு நாம் ஒரு முறை கைத்தட்டி அவர்களை வாழ்த்துவோமாக. காரணம், இந்த இரண்டு விழாக்கள் நாங்கள் முதல் முதலில் இந்த கட்டிடத்திலே அசோக் வர்தன் செட்டி IAS அவர்களால் தொடங்கப்பட்டது இந்த கட்டிடத்தில். அது முதல் இன்று வரை இந்த இரண்டு விழாக்களையும் மிகவும் சீரும் சிறப்புமாக நமது துறையைச் சார்ந்த அதிகாரி பெருமக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலே எங்களுடைய சங்கமானது பங்கேற்று இவ்விழாவினை சிறப்பிப்பது வழக்கம். ஆகவே அனைவரும் குடியரசு தின விழாவை பற்றி விளக்கினார்கள், வாழ்த்தினார்கள். நாங்கள் மட்டும் நினைவு கூறுவது, இந்த இராணுவ படையை கொண்டு வந்த இந்த கட்டிடத்துக்கு கொண்டு வந்தது அலுவலக உதவியாளர்கள் சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக நாங்கள் இருக்கிறோம். இன்று வரை இவர்களை இங்கே பணி நியமனம் செய்தது நிர்மலா IAS நிர்வாகத்தினுடைய இணை ஆணையர் அவர்கள் இங்கே பணியாற்றிய போதுதான் 12 பேரை சைதாப்பேட்டையிலிருந்து வரவழைத்து அன்று முதல் இன்று வரை இவர்கள் காவல் காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கட்டிடத்தில். ஆகவே நாங்கள் எப்போதும் அவர்களை மதிப்பது உண்டு, அவர்களுக்கு முதல் மரியாதை செய்வதுண்டு. ஆகவே அவர்கள் இல்லை என்றால் நாடும் இல்லை, நாமும் இல்லை. ஆகையால் அவரையும் வாழ்த்தி வருகை தந்துள்ள அனைத்து பெருமக்களையும் வாழ்த்தி வரவேற்று பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.